கடற்கரையில பாத்தீங்கன்னா நிறைய மீன்கள் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு சிகப்பு மீன்களை காட்டுறாங்க. அதுல அப்பா மீன் சொல்லிக்கிறதுக்கு நம்ம பசங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு அப்பா மீன் சொல்லுது, நம்ம பசங்களுக்கு நீமோன்னு வைப்போம். அப்ப அப்பா மீன் சொல்லுது, எல்லாருக்குமே நீமோனா வைக்க போறோம், யாருக்காவது ஒரு ஆளுக்கு சரி பேரை மாத்தி வைப்போமான்னு சொல்லும்போது அம்மா மீன் முடியாதுன்னு சொல்லி குறும்பு பண்ணிக்கிருக்கு. எப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆகுது, அப்பா மீன் வெளியில வர்றாரு. அப்படி வந்தா அந்த இடத்துல ஒரு பெரிய மீன் ஒண்ணு பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா அம்மா மீன் தன்னோட முட்டைகளை பாதுகாக்கிறதுக்காக கீழே போறாங்க. உடனே அந்த பெரிய மீன் அந்த முட்டைகளை சாப்பிடறதுக்காக வரும்போது அப்பா மீன் அந்த மீன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. உடனே பாத்தீங்கன்னா அந்த பெரிய மீன் அப்பா மீனை அடிச்சு கீழே போடுறது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பா மீன் முழிச்சு பாக்குறாரு. பார்த்தா அங்க யாருமே இல்லை. என்னன்னு சொல்லி பாக்குறதுக்காக முட்டைகள் இருக்கிற இடத்துக்கு போறாரு. அப்படி போனா அம்மா மீனை பாத்தீங்கன்னா அந்த பெரிய மீன் முழுங்கிறது, முட்டைகளையுமே சாப்பிடுறது. இதை பார்த்து அப்பா மீன் ரொம்ப கவலைப்படும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டை இருக்கு. அந்த முட்டைக்கு பாத்தீங்கன்னா லைட்டா அடிபட்டிருக்கு. உடனே அப்பா மீன் அந்த முட்டையை அவரோட கையில எடுத்து வச்சுக்கிறாரு. உடனே அந்த முட்டைக்கு பேர் வைக்கிறாரு. உன்னை ரொம்ப பத்திரமா பாத்துக்குவேன் நீமோன்னு சொல்றாரு. இப்படியே பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டில் கார்டை போட்டு படத்தையுமே ஸ்டார்ட் பண்றாங்க.